கோயம்பேடு வணிக வளாகம் அருகே தென்சென்னை பாரதிய ஜனதா கட்சியின் வேட்பாளர் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுக்கு தாமரை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தனர். சென்னை விருகம்பாக்கம் தொகுதிக்குட்பட்ட கோயம்பேடு 127வது வார்டு பகுதியில் பாரதிய ஜனதா கட்சியின் தென்சென்னை வேட்பாளர் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜனை ஆதரித்து தாமரை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தனர். இந்த தேர்தல் பிரச்சாரத்தில் பாரதிய ஜனதா கட்சியின் NLC மாவட்ட தலைவர் நாகையா முருகன், சக்தி கேந்திரா பொறுப்பாளரும் அமைப்பு சாரா செயலாளர் தவசி ரவி, பட்டியலணி மாவட்ட தலைவர் அருண் சுரேஷ், வர்த்தக பிரிவு செயலாளர் NRP Aditya, Koyambedu Velayutham, 16வது கிளை தலைவர் பத்மநாபன், மகளிர் அணி பத்மாவதி, NLC மண்டல தலைவி மகேஸ்வரி உள்ளிட்டோர் கலந்து கொண்டு துண்டு பிரசுரம் வழங்கி தொண்டர்களுடன் தாமரை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தனர். அதனைத் தொடர்ந்து பேசிய NLC மாவட்ட தலைவர் நாகையா முருகன், பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்திய நாட்டின் வளர்ச்சிக்காக 10 ஆண்டு காலம் மக்கள் நலனுக்காக அயராது பாடுபட்டு நாடு வளம் பெற, நாட்டு மக்கள் நலம் பெற தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு என் தேசமே முக்கியம் என்ற கொள்கையோடு அயராது மக்கள் பணியாற்றி வரும் ஒரு சிறந்த மாமனிதராக நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் விளங்குகிறார் என்றும், மேலும் தென்சென்னை வேட்பாளர் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் தன் தொகுதி மக்களுக்காக ஆளுநர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு மக்கள் நலனே முக்கியம் என்று மக்கள் பணியாற்ற தென்சென்னை பகுதியில் போட்டியிடுகிறார் என்று தெரிவித்தார்.